அதுதான் இந்த பில்டிங்கில் இருக்கிறதுலேயே ரொம்ப காஸ்ட்லி, 80 crores. அதை உன்னால் வாங்க முடியும்னு நினைக்கிறியா என்று ஏளனமாக கேட்டான். தர்ஷினி ஏதோ சொல்ல வர அவளை அமைதியாக இருக்கும்படி கண்ணசைத்தான் ஹரீஷ். நான் தான் முதலே சொன்னேன்ல உன்னால் வாங்க முடியாதுன்னு, இப்போ ஏன் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க, முதல்ல இங்கிருந்து கிளம்புறியா என்று வாசல் கதவை காண்பித்தான் நவீன். அவனை பார்த்து சிரித்த ஹரீஷ், நான் வாங்க முடியாதுன்னு எப்போ சொன்னேன்? ஹரீஷ் அவனை கண்டுகொள்ளாமல் பாக்கெட்டில் இருந்து பிளாக் கார்டை எடுத்து பக்கத்தில் நின்றிருந்த அந்த ஸ்டாஃப் பெண்ணிடம் நீட்டினான். என்ன பிளாக் கார்டா? இது எப்படி உங்ககிட்ட? டூப்ளிகேட் தானே அது, யாரை ஏமாத்த பார்க்குற என்று சொல்ல அந்த பெண் இப்போது அதை வாங்குவதா வேண்டாமா என்று தெரியாமல் திரு திருவென்று முழித்தாள். இது ஒரிஜினலா இல்லை டூப்ளிகேட்டானு ஸ்வைப் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிட போது, ஹரீஷ் அசால்ட்டாக சொன்னான். அதற்கு ஏதோ சொல்ல வாயெடுத்த நவீனின் ஃபோன் அடித்தது. டிஸ்பிளேவில் தெரிந்த நம்பரை பார்த்தவன் வேகமாக அங்கிருந்து நகர்ந்து சென்று அந்த காலை அட்டன் செய்தான். இப்போது பக்கத்தில் நின்றிருந்த ஸ்டாஃப் பெண்ணிடம் திரும்பிய ஹரீஷ், உங்கள் மேனேஜர் ஃபோன் பேசுறதுல பிஸி ஆயிட்டாரு, நீங்கள் போய் இதை ஸ்வைப் பண்ணிட்டு வாங்க என்றான். எவ்வளோக்கு சார்? அந்த பெண் தயங்கிக் கொண்டே கேட்டாள். அதான் உங்கள் மேனேஜர் சொன்னார் 80 crores, அந்த அமௌண்ட்டுக்கு தான் ஹரீஷ் சொல்ல அந்த பெண் நம்ப முடியாமல் அதிர்ச்சியோடு அவனை பார்த்தாள். நான் தான் சொல்கிறேன்ல, போய் முதல்ல பில் செட்டில் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம மற்ற ஃபார்மாலிட்டிஸ்லாம் பேசிக்கலாம் ஹரீஷ் சொல்ல அந்த பெண் வேறு வழியில்லாமல் அங்கிருந்து நகர்ந்தாள். ஹரீஷ் ஏன் முதலில் பில்லை செட்டில் பண்ண நினைத்தான் என்பதை புரிந்து கொண்ட தர்ஷினி, நைஸ் மூவ் பாஸ், நீங்க கலக்குங்க என்று அவனை பார்த்து உற்சாகமாகச் சொன்னாள். அவளை பார்த்து சிரித்த ஹரீஷ், நீ முதல்ல சந்தனா முன்னாடி என்ன இந்த சார் பாஸ்னு எல்லாம் கூப்பிட்றத நிப்பாட்டு. உன்கிட்ட உண்மையை சொல்லும் போதே சொன்னேன்ல சந்தனாவுக்கு இப்போதைக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஓவர் ஆக்டிங் பண்ணி என்னை அவகிட்ட மாட்டி விட்டுருப்ப. அந்த பப்பாயா மண்டையன் வர்றான் பாஸ் என்றாள். என்னடா நான் இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமும் இன்னும் இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்க, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கம் மானலாம் இருக்காதா? அந்த நவீன் கேட்க அவன் பேசிய விதத்தை பார்த்து தர்ஷினிக்கே கோபம் வந்தது. அப்போது சரியாக அந்த ஸ்டாஃப் பெண் வேகமாக அங்கே ஓடி வந்து, சாரி சார், உங்களை வெயிட் பண்ண வச்சதுக்கு ரொம்ப சாரி. நீங்கள் கொடுத்த கார்டு வச்சு நான் அமௌண்ட் செட்டில் பண்ணிட்டேன். ரெஜிஸ்ட்ரேஷன் மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாத்தையுமே ஃபாஸ்ட்டாக அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கேன். எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் ரெடி ஆகிடும் சார். இன்னிலிருந்து நீங்கள் தான் அந்த டாப் 2 ஃப்ளோர்ஸோட ஓனர் என்று கூறியவளால் சிரிப்பை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. இதனால் நவீனின் முகம் அவமானத்தில் சுருங்கியது. நான் சொன்ன மாதிரியே வாங்கிட்டேன், இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? ஹரிஷ் அந்த நவீனை பார்த்து கிண்டலாக கேட்டான். இப்போது அந்த நவீனுக்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. பதட்டமான அவன் சுற்றுமுற்றும் பார்த்தான். ஹரிஷை பற்றி பாட்டியும் திலகாவும் சொன்னதை வைத்து அவன் ஹரிஷை ஒரு விதமாக கெஸ் செய்து வைத்திருந்தான். இப்போது அதற்கு நேர் ஆப்போசிட்டாக நடக்க அவனுக்கு தலையே சுற்றுவது போல் இருந்தது. ஒரு மிடில் ஏஜ் நபர் உள்ளே வந்தார். கோட் சூட்டில் அவர் பார்ப்பதற்கு மிகவும் டீசென்டாக இருந்தார். உள்ளே வந்தவர் நேராக நவீனின் முன் போய் நின்றார். ஹலோ மிஸ்டர், இனிமே நீ இந்த கம்பெனியோட எம்ப்ளாயி இல்லை, இன்னிலிருந்து உனக்கு இங்கே வேலை இல்லை, ஸோ உன்னோட ஆக்சஸ் பேட்சை கழட்டி கொடுத்துரு என்றார். ஜிஎம் சார், நீங்களா? நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க? கண்ணன் சார், நீங்கள் நினைச்சாலும் என்னை இந்த கம்பெனியிலிருந்து தூக்க முடியாது. இந்த கம்பெனியோட வைஸ் பிரசிடென்ட் அருணாச்சலம் என்னோட மாமா தான். ஜிஎம் கண்ணன் நவீனை விட ஹையர் போஸ்டிங்கில் இருந்தாலும் வைஸ் பிரசிடென்ட் லெவலை விட குறைவுதான். அதனால் அவர் இந்த விஷயத்தில் கவனமாக நடந்து கொள்ள வேண்டியிருந்தது. ஆதி அருணாச்சலம் என்ற கேள்வியுடன் ஹரீஷ் கண்ணனை பார்க்க, ஆமா அவர்தான் என்று பதில் சொன்னார் கண்ணன். சரி நாம போலாம் என்று சொன்ன ஹரீஷ் தர்ஷினியை பார்த்து தலையசைத்துவிட்டு கண்ணனுடன் சேர்ந்து நடந்தான். அவர்களுக்கு பின்னால் நவீன் திமிராக நடந்து போனான். அவனுடைய மாமாவை பற்றி அவனுக்கு நன்றாக தெரியும். கொஞ்ச நேரத்தில் ஆபீஸ் ரூம் கதவை யாரோ வேகமாக திறக்கும் சத்தம் கேட்டது. ஏ கண்ணா, என்னோட ஆளை வேலையை விட்டு தூக்க உனக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும்? ஒரு முரட்டுத்தனமான குரல் கேட்க அருணாச்சலம் உள்ளே வந்தார். அவரை பார்த்ததும் சந்தோஷமாக எழுந்து அவரிடம் ஓடிய நவீன், மாமா இவ்வளோ சீக்கிரம் வருவீங்கன்னு நானே நினைக்கல, ரொம்ப thanks என்றான். என்னாச்சு மாப்பிள, இவன் எதுக்கு உன்னை வேலையை விட்டு தூக்குறான்னு சொன்னான்? அருணாச்சலம் கண்ணனை கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் பேசினார். கஸ்டமருங்கிற பேர்ல ஒருத்தன் வந்து என்கிட்ட தேவையில்லாம வம்பு பண்ணாமாமா, அவனை நான் என்னன்னு தான் கேட்டேன். அதுக்குள்ள இந்த ஜிஎம் வந்து எனக்கு வேலை இல்லைன்னு சொல்றாரு. எவன் அது உன்கிட்டயே வந்து பிரச்சனை பண்ணது? அருணாச்சலம் கோபமாக கேட்க நவீன் சோஃபாவில் உட்கார்ந்திருந்த ஹரீஷை கை காட்டினான். ஹரீஷ் உட்கார்ந்திருந்த சோஃபா அந்த ரூமில் ஓரமாக இருக்க, அப்படின்னா எல்லா தப்புக்கும் நீதான் காரணமா என்று அதிகாரமாக கேட்டார். ஹரீஷ் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தான். அது அருணாச்சலத்தின் கோபத்தை அதிகப்படுத்த, டேய் உனக்கு அவ்வளோ ஏறி போயிருக்கா, நான் கேட்டதுக்கு பதில் கூட சொல்லாம திமிரா உட்காந்துருக்க, அவ்வளோ பெரிய ஆளா நீ? நான் வந்து உன் வாயை உடைச்சாதான் சரியா இருக்கும். ஆத்திரத்தில் பொங்கியவர் ஹரிஷை நோக்கி நடக்கத் தொடங்கினார். அதற்குள் வேகமாக அருணாச்சலத்தின் முன் வந்த கண்ணன், சார் நீங்க கொஞ்சம் அவசரப்படுறீங்க, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க என்று அவரை தடுத்து நிறுத்தினார். என்ன அவனுக்காக நீ இப்படி பாஞ்சிட்டு வர? அப்போ உன்னோட ஆள் தான் அவன்? நீ தான் என் மாப்பிள்ளைக்கு எதிராக இதெல்லாம் பண்ண சொன்னியா? அருணாச்சலத்தின் கோபம் கண்ணனின் பக்கம் திரும்பியது. இல்ல சார், நீங்க தப்பா புரிஞ்சுட்டு பேசுறீங்க. நான் அங்க நடந்த வீடியோ ஃபுட்டேஜை பார்த்தேன், அதுல நவீன் மேலதான் தப்பு இருக்குன்னு கிளியரா தெரியுது என்று அவர் தொடர்ந்து சொல்ல வர, மாமா இவர் பொய் சொல்றாரு, இவர் தான் திடீர்னு உள்ள வந்து உனக்கு இங்க வேலை இல்லை கிளம்புன்னு சொல்றாரு. என் மாப்பிள்ளை சொல்றதெல்லாம் உண்மையா? இல்ல உன் இடம் என்னங்கிறது மறந்து போச்சா? அருணாச்சலம் ஆத்திரம் குறையாமல் கேட்டார். இல்ல சார், நடந்தது என்ன நீங்க புரிஞ்சுக்காம என்று மறுபடியும் கண்ணன் ஏதோ சொல்ல முயற்சிக்க, நான் கூட நீங்க தான் என் மாமான்னு சொன்னேன், அவர் அதை பத்தி கேரே பண்ணிக்கல மாமா, அதுல இருந்தே அவருக்கு உங்க மேல எந்த மரியாதையும் இல்லைன்னு தெரியுது. நீங்களே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பாருங்க, என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே புரியும். எந்த கருமத்தையும் பார்க்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, நான் என் மாப்பிள்ளைய நம்புறேன். அப்புறம் கண்ணன், என் மருமகனுக்கு இனிமே இங்கே வேலை இல்லைன்னு நீ சொன்னல, இப்போ நான் சொல்றேன், இந்த நிமிஷத்திலிருந்து உனக்கு இந்த கம்பெனியில் இடம் இல்லை, நீ வெளியே போலாம் என்றார். அங்கு நடந்த நாடகம் அனைத்தையும் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அமைதியாக கேட்டுக்கொண்டு இருந்தான் ஹரிஷ். கண்ணனின் முகம் சோர்ந்து போனதை பார்த்து நவீன் நக்கலாகச் சிரித்தான். என்ன ஜிஎம் சார், இதைத்தானே நான் அப்ப இருந்தே சொன்னேன், நீங்க தான் கேட்க மாட்டேன்ட்டீங்க. ரோட்ல போற எவனுக்கோ சப்போர்ட் பண்ணி இப்ப பாருங்க உங்க வேலையை இழக்க வேண்டியதாயிடுச்சு. நீங்க இங்க வைஸ் பிரசிடென்ட் தானே மிஸ்டர் அருணாச்சலம்? அதுவரை அமைதியாக இருந்த ஹரிஷ் முதல் முறையாக வாயை திறந்தார். ஓ, உனக்கு பேசலாம் வருமா? நான் ஊமைன்ல நினைச்சேன். கிண்டலாக அருணாச்சலம் சொல்லவும் ஏதோ பெரிய ஜோக் கேட்டதை போல நவீன் விழுந்து விழுந்து சிரித்தார். என்ன பெரிய இவன் மாதிரி கொஸ்டின்லாம் கேட்குற? இங்க நான் வச்சதுதான் சட்டம், எதிர்த்து கேள்வி கேட்கலாம் யாருக்கும் உரிமை இல்லை. முடிவா என்னதான் சொல்றீங்க? ஹரிஷ் குரல் எழுப்ப, ரொம்ப சிம்பிள், நீ என் மாப்பிள்ளை காலில் விழுந்து மன்னிப்பு கேளு, அதுக்கப்புறம் உன்னை மன்னிச்சு போக விடுறதா வேண்டாமா நான் முடிவு செய்யறேன் அருணாச்சலம் சொல்ல. அப்படியா, சரி அதையும் தான் பார்த்துருவோம். இப்போ நானும் மிஸ்டர் கண்ணனும் உங்க மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேட்கலன்னா என்ன பண்ணுவீங்க? கேட்ட ஹரிஷின் குரலில் இருந்த நிதானமும் அலட்சியமும் அருணாச்சலத்தை நிலையிழக்கச் செய்தது. என்னடா நான் சொல்லிட்டே இருக்கேன், பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டே இருக்க. இனி ஒரு வார்த்தை பேசினாலும் அப்புறம் சாப்பிட்றதுக்கு கூட வாயை திறக்க முடியாம பண்ணிடுவேன். யார்கிட்ட வந்து என்ன பேசிட்டு இருக்க ராஸ்கல்? அருணாச்சலம் தன்னை மறந்து கத்தினார். அவர் சொன்னதை கேட்டு சத்தமாக சிரித்த ஹரிஷ், ஓஹோ என்னையே பேச விடாம பண்ணுவீங்களா? சரி அதை அப்புறமா பார்த்துக்கலாம். பட் ஒரு விஷயத்துல தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடி ரெண்டு பக்கத்து நியாயத்தையும் கேட்கணும் இல்ல? ஜிஎம் சார் தான் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை ஒரு தடவை பார்க்க சொல்லி அவ்வளோ கேட்குறாருல, நீங்க ஏன் அதை பார்த்துட்டு முடிவெடுக்க கூடாது என்று அப்போதும் பொறுமை இழக்காமல் கேட்டான். டேய் முதல்ல யார் நீ? மூஞ்ச கூட காமிக்க பயந்துட்டு அந்த பக்கம் திரும்பி உக்காந்துருக்க. நீ எனக்கு ஆர்டர் போடுறியா? மரியாதையா என் மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இங்கிருந்து எந்திரிச்சு ஓடிரு. இல்லை வெளியில் இருக்கிற என் ஆளுங்களை மட்டும் இப்போ வர சொன்னேன்னு வச்சுக்கோ, அப்புறம் உன் கதி என்ன ஆகும்னு யோசிச்சுப்பாரு. அருணாச்சலம் அவனை மிரட்டினார். ஆமாம் மாமா, இவனெல்லாம் நம்ம ஆளுங்களை விட்டு நான் வெளுத்தாதான் நம்ம ரேஞ்ச் என்ன, யார்கிட்ட போய் வம்பு வச்சுக்கிட்டோன்னு இந்த முட்டாளுக்கு புரியும். இருங்க நான் இப்பவே ஃபோன் பண்ணி வர சொல்றேன். திமிராக சொல்லிக்கொண்டே நவீன் அவன் போனை வெளியில் எடுத்தான். கோபத்தில் முகம் சிவக்க கத்திக்கொண்டே ஹரிஷ் எழுந்து நிற்க, அப்போது சரியாக அந்த ஆபீஸ் ரூம் கதவை திறந்து கொண்டு ஒரு பெண் உள்ளே வந்தாள். உள்ளே வந்த பெண்ணை ஆச்சரியத்துடன் பார்த்த அருணாச்சலம், நிகிதா நீங்க எங்க இங்க என்று கேட்க வந்தார். அதற்குள் ஹரிஷ் அவர் பெயரை கத்திக்கொண்டே எழ கோபமாக அவனை திரும்பி பார்த்தார். ஆனால் அவன் முகத்தை பார்த்தவுடன் அவரின் கீழ் இருந்த பூமி நழுவியது போல இருந்தது. என்ன பதறுதா? உள்ள உதறுதா? நானே தான். நான் திரும்ப வருவேன்னு நீங்க எதிர்பார்க்கல? நக்கலாக கேட்ட ஹரீஷ் அவரை பார்த்து புருவத்தை உயர்த்தி காண்பித்தான். திடீரென்று மாறி அருணாச்சலத்தின் ரியாக்ஷனுக்கான காரணம் புரியாத நவீன் அவரை திகைப்புடன் பார்த்தான். ஹரீஷ் சார் திரும்ப வந்தது மட்டும் இல்ல, இப்ப தியான மீடியாவோட புது CEO அவர்தான். நிக்கிதா இறுக்கமான முகத்துடன் சொல்ல அருணாச்சலத்திடம் மிச்சம் இருந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் கரைந்து காணாமல் போனது. என்ன, தியானா மீடியாவை இவங்கிட்ட தூக்கி கொடுத்துட்டாங்களா? ஆமா, இவன் எப்ப திரும்ப வந்தா? இது எதுவுமே எப்படி எனக்கு தெரியாம போச்சு என்று யோசித்தவருக்கு பிபி எகிரத் தொடங்கியது. ஹலோ, என்ன நீ என் மாமாவையே மிரட்டுற? இந்த வெறும்பைய சிஇஓவா? ஏதாவது நம்புற மாதிரி சொல்லு.
எங்கே போய் யார்கிட்ட பிரச்சனை இழுத்து வச்சிருக்கேன்னு தெரியுமா? இப்போ உன்னோட சேர்த்து என் வேலையும் போக போகுது. அடிக்குரலில் அவனை திட்டினார் அருணாச்சலம். சாரி சார், நான் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதான் ஜிஎம் கண்ணனுக்கு முதல்ல இன்ஃபார்ம் பண்ணி என்னன்னு பார்க்க சொன்னேன். நிகிதா மன்னிப்பு கேட்டாள். லேசாக தலையசைத்து அவள் சொன்னதை ஏற்றுக்கொண்ட ஹரீஷ் இப்போது அருணாச்சலத்தை நிதானமாக பார்த்தான். உங்களுக்கு கீழே வேலை செஞ்சா நீங்கள் கை நீட்டி அடிப்பீங்களா மிஸ்டர் அருணாச்சலம்? அந்த ரைட்ஸ் உங்களுக்கு யார் கொடுத்தது? நீங்கள் கொஞ்சம் கூட மாறவே இல்லைல்ல. இன்னும் இங்கே மாற்ற வேண்டிய விஷயம் நிறைய இருக்குன்னு முன்னாடியே நினச்சேன். இப்போ உங்களை பார்த்ததுக்கப்புறம் நான் நினச்சது சரிதான்னு தோணுது. அவர் பதில் பேச முடியாமல் தலைகுனிந்து நின்றார். என்ன மாமா சொல்கிறீங்க? இந்த எஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் ராஜேஸ்வரன் ஃபேமிலிக்கு சொந்தமானதானே? அதுக்கும் இவனுக்கு என்ன சம்பந்தம்? நவீனின் டியூப்லைட் மூளைக்கு இன்னுமே எதுவும் புரியவில்லை. ஏஜே குடும்பத்தின் வெட்டி மருமகனாக அவனுக்கு தெரிந்த ஹரீஷுக்கு இன்னொரு பவர்ஃபுல்லான முகம் இருக்கும் என்று அவன் சத்தியமாக நினைக்கவில்லை. டேய் மடையா, இவரும் அதே ராஜேஸ்வரன் குடும்பத்து வாரிசு தாண்டா. அவரோட full name Harish Rajeswaran. The famous Dhyana media யாரோட கம்பெனின்னு கூடவா இன்னும் உனக்கு தெரியாது? இதெல்லாம் எதுக்கு இங்கே வேலை பார்க்குற? ராஜேஸ்வரன் ஃபேமிலிக்கு கீழே எக்கச்சக்கமான பிஸ்னஸ் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமானதே தியானா மீடியா தான். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிலாம் அதுக்கப்புறம் தான் வரும். அவ்வளோ பெரிய கம்பெனியே இவர்கிட்ட கொடுத்துருக்காங்கன்னா அந்த ஃபேமிலியில் இவரோட பொசிஷன் என்னன்னு உன்னோட முட்டாள் மூளையை கசக்கி யோசிச்சு பாரு. அவர் சொல்ல சொல்ல ஹரீஷ் யார், அவனுடைய வேல்யூ என்ன என்பது நவீனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வந்தது. 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இவன் சின்ன பையனா பிஸ்னஸ் பொறுப்பை ஏற்றுக்கிட்டப்பவே என் கண்ணில் விரல விட்டு ஆட்டினவன். அந்த ராஜேஸ்வரனை பார்த்து கூட நான் அந்த அளவுக்கு பயந்ததில்லை. ஆனால் இவன் சரியான யமகாதகன். ஏதோ பிரச்சனை நடந்து இவனை வீட்டை விட்டு துரத்தி அடிச்சிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். எல்லாரையும் விட நான் தான் அதில் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இப்போ என்னடானா அதை விட பவர்ஃபுல்லான பொசிஷனில் வந்து நிற்கிறான். இப்போ இன்னும் என்னெல்லாம் செய்ய காத்துக்கிட்டு இருக்கானோ. போச்சு, எல்லாம் போச்சு. என் லைஃப், கரியர் எல்லாம் மொத்தமாக போச்சு என்று மனதிற்குள் புலம்பி தீர்த்தார் அருணாச்சலம். மிஸ்டர் அருணாச்சலம், சாரி ஆதி அருணாச்சலம், உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. கிண்டலாக ஹரீஷ் சொன்னதை கேட்டு அருணாச்சலம் திருதிருவென்று முழித்தார். அப்புறம் என்ன சொன்ன நீ? கண்ணன் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு ஓடணுமா? ஹரீஷ் கேள்வியாய் நவீனை பார்க்க, டேய் இன்னும் என்னடா பார்த்துக்கிட்டே நிற்கிற? போய் கண்ணன் சார் கிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேளு. அருணாச்சலம் அவனை விரட்டினார். ஐயோ இல்லை சார், அப்படிலாம் இல்லை. ஜிஎம் சார் ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்க, நான் அவசரப்பட்டு உங்ககிட்ட அப்படி பேசிட்டேன் என்று கண்ணனின் முன் நவீன் வந்து கெஞ்சினான். என் கை காலை வர உடைக்கணும்னு சொன்னல? ஹரீஷ் கேட்ட விதத்தை பார்த்து நவீனுக்கு அழுகையே வந்தது. நீங்க ரெண்டு பேரும் ஏன் நிற்கிறீங்க? மரியாதைலாம் மனசுல இருந்த போதும், ஃபர்ஸ்ட் உட்காருங்க என்று கண்ணன் மற்றும் நிக்கிதாவை பார்த்து சொன்னார். ஓகே சார் என்று ஏதோ மறுத்து சொல்ல வந்தவர்கள் அவனுடைய ஷார்ப்பான பார்வையை பார்த்து வேகமாக அவனுக்கு இரண்டு பக்கங்களிலும் கிடந்த சேர்களில் ஆளுக்கு ஒன்றாய் அமர்ந்தனர். குட், தப்பு பண்ணவங்க தான் நிற்கணும், நீங்க ஏன் நிற்கிறீங்க என்று அவன் சொல்ல, அவன் தங்களைத்தான் குத்தி காண்பிக்கிறான் என்பது நின்று கொண்டிருந்த அருணாச்சலத்திற்கு நன்றாகவே புரிந்தது. இதுதான் ஹரீஷ். அவனுடைய அகராதியில் மேல் கீழ் என்றெல்லாம் கிடையாது. யார் தப்பு செய்தாலும் ஒரே மாதிரி ட்ரீட்மெண்ட் தான். அதனால்தான் அருணாச்சலத்திற்கு ஹரீஷ் என்றாலே ஆகாது. தன் முன்னால் கை கட்டி நின்றிருந்த இருவரையும் பார்த்த ஹரீஷ், அப்புறம் நவீன், இதுதான் ஒரு மேனேஜரோட லட்சணமா? உன்னெல்லாம் எவன் வேலைக்கு எடுத்தது?
என்றான். அதை கேட்டு அருணாச்சலத்தின் முகம் சுருங்கியது. ஓ சாரி, மறந்துட்டேன். நீ உன் மாமா ரெக்கமெண்டேஷனில் அந்த திமிரில் தானே மேனேஜராக இருக்க. நீ இந்த கம்பெனியோட ஜிஎம்ஏ மிரட்டின. இதில் ஒன்றை மட்டும் சொல்லி தப்பில்லை, மெயின் பிளக்கை புடுங்குனா மிச்சதெல்லாம் தானாக அடங்கிடும் ஹரீஷ் சொல்ல அருணாச்சலம் அதிர்ச்சியோடு அவனை பார்த்தார். அவரை கண்டுகொள்ளாத ஹரீஷ், நிகிதா, அருணாச்சலத்தோட வைஸ் பிரசிடென்ட் பொசிஷனுக்கு கண்ணனை ப்ரொமோட் பண்ணுங்க. இன்னிலிருந்து அருணாச்சலம் டிமோட்டட் லிஸ்ட்ல வராரு. அவருக்கு எந்த வேலை சூட் ஆகும்னு நான் பொறுமையாக யோசிச்சு சொல்கிறேன். அப்புறம் நவீனோட தகுதிக்கெல்லாம் இங்கே வேலை பார்க்கணும்னு அவசியம் இல்லை, அதனால் அவரை வெளியே அனுப்பிடுங்க என்றவன் அதற்கு மேல் பேச எதுவும் இல்லை என்பது போல சேரில் இருந்து எழுந்தான். அருணாச்சலமும் நவீனும் திக் பிரம்மையோடு நிற்க ஹரிஷ் இரண்டு பேண்ட் பாக்கெட்டுகளிலும் கைவிட்டு கொண்டு ஸ்டைலாக அவர்களை கடந்து வெளியே சென்றான். வெளியே தர்ஷினி அவனுக்காக காத்து கொண்டிருந்தாள். என்னாச்சு பாஸ், அந்த மங்கூஸ் மண்டையனுக்கு உள்ள அடி பலமோ? அதான் அவன் கதற சத்தம் இங்கே வரைக்கும் கேட்டுச்சே, சிரித்து கொண்டே கேட்டாள் தர்ஷினி. அவ்வளோலாம் இல்லை, நமக்கு வேலை வைக்காம அவன் மாமாவே அவனை பார்த்துக்கிட்டார். ஆனால் அவர் அரைஞ்ச அறையில் இனிமே அந்த நவீனோட ஒரு பக்க காது கேட்கறதே சந்தேகம் தான் நினைக்கிறேன். என்ன அடி! சரி அதை விடு, நீ இன்னும் கிளம்பலையா என்றான் ஹரீஷ். எங்க இங்கே நடந்த டிராமால நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். அப்புறம் இப்போ தான் டீலர்கிட்ட பிளாட்ஸ் ரேட்டை பற்றிலாம் விசாரித்து முடித்தேன். உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வெயிட் பண்ணுறேன். இனிமேல் தான் கேப் புக் பண்ணணும். தர்ஷினி சொல்லி கொண்டு இருக்கும் போதே அவனுடைய பிஏ நிகிதாவும் அங்கு வந்தாள். சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஷோரூம்லேருந்து கால் பண்ணாங்க. நீங்கள் புக் பண்ண அந்த பிராண்ட் நியூ ஸ்போர்ட்ஸ் காரை டெலிவரி பண்ண அட்ரஸ் கேட்டாங்க. நான் இங்கேயே கொண்டு வர சொல்லிட்டேன் என்றாள். வாவ் பாஸ், புது காரா? நான் கூட நினச்சேன் இன்னும் ஏன் இந்த ஸ்கூட்டர்லேயே சுற்றிட்டு இருக்கீங்கன்னு. தர்ஷினி சந்தோஷமாக கைத்தட்டினாள். மூவரும் பேசிக்கொண்டே வெளியே வர பில்டிங் வாசலில் அந்த கார் புது பெயிண்டிங் பளபளப்புடன் நின்றது. ஓகே சார், ஆஃபீஸில் ஒர்க் இருக்கு, நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு நிக்கிதா விடைபெற்று செல்ல ஹரீஷும் தர்ஷினியும் மட்டும் பாக்கியிருந்தார்கள். தர்ஷினி, அதான் கார் வந்துருச்சே, நானே உன்னை ட்ராப் பண்ணுறேன், எங்கே போகணும்னு சொல்லு ஹரீஷ் கேட்க தர்ஷினி அவனை திகைப்புடன் பார்த்தாள். இவ்வளவு நாள் அவனை தான் எவ்வளவு மோசமாக அவமானப்படுத்தினோம் என்பதெல்லாம் ஞாபகம் வர, சாரி பாஸ், நான் உங்ககிட்ட அப்படியெல்லாம் நடந்திருக்கக்கூடாது. இன்னைக்கு அந்த நவீன் பேசினதெல்லாம் கேட்கும்போது தான் நான் எவ்வளோ தப்பாக இருந்திருக்கேன்னு எனக்கே புரிஞ்சது என்று வருத்தத்துடன் சொன்னாள். அவளை பார்த்து சிரித்த ஹரீஷ், அதெல்லாம் முடிஞ்சு போன கதை தர்ஷினி. ஆக்சுவலாக எப்போவுமே உன் மேலே எனக்கு பெருசாக எந்த கோவமே இருந்ததில்லை. ஒரு தங்கச்சி கூட சண்டை போட்டு விளையாடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ don't worry என்றான். பிறகு ஏதோ யோசித்தவன், அப்புறம் நீ எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணணும் என்று கேட்டான். என்ன ஹரீஷ், சொல்லுங்க. அன்னைக்கு நீங்கள் சொன்னதுனால தான் என் ஹஸ்பண்டை வேலையை விட்டு தூக்காமல் இருந்தாங்க. அந்த நன்றி கடன் எனக்கு எப்பவுமே இருக்குது. நீங்கள் என்ன ஹெல்ப் கேட்டாலும் நான் கண்டிப்பாக செய்கிறேன் வேகமாக பதில் சொன்னாள் தர்ஷினி. ஒரு நிமிடம் ஆழ்ந்த யோசனையில் இருந்த ஹரிஷ், உங்ககிட்ட முன்னாடியே சொன்னதுதான் தர்ஷினி, நான் யாருங்கிற உண்மையை இப்போதைக்கு யார்கிட்டையும் நீ சொல்லக்கூடாது. முக்கியமாக சந்தனா கிட்ட. நான் சில விஷயங்களை ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். அதெல்லாம் முடிஞ்சு சரியான நேரம் வந்த உடனே நானே அவகிட்ட சொல்லிடுறேன். அது வரைக்கும் இந்த விஷயத்தை நீயும் சீக்கிரட்டாகவே வச்சுருக்கணும். எந்த சுச்சுவேஷன்லையும் அவகிட்ட சொல்லிடக்கூடாது என தீவிரமான குரலில் சொன்னான். ஓகே பாஸ் அவள் என்னோட உயிர் தோழி தான். நான் அவகிட்ட எந்த உண்மையும் மறைச்சதில்லை. ஆனால் நீங்கள் இவ்வளோ சொல்கிறதுனால அக்செப்ட் பண்ணிக்கிறேன் என்ற தர்ஷினி, எதுக்காக இவர் சந்தனா கிட்ட எதையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாரு? இந்த விஷயம் தெரிஞ்சால் அவள் ரொம்ப சந்தோஷப்படுவா தானே? சரி, அவருக்கு ஏதோ நியாயமான ரீசன் இருக்கும்னு நினைக்கிறேன். அவராக சொல்கிற வரைக்கும் நாம் இந்த விஷயத்தை சந்தனா கிட்ட சொல்ல வேண்டாம் என தன் மனதிற்குள் நினைத்து கொண்டாள். அப்படின்னா இனிமே சந்தனா கிட்ட என்னை டிவோர்ஸ் பண்ண சொல்லி அட்வைஸ் பண்ண மாட்டே தானே? ஹரிஷ் ஒரு கிண்டலான குரலில் கேட்க, ஐயோ பாஸ், அப்போ கதையே வேற. உங்களை ஒரு லூசர்னு நினச்சேன். ஸோ என் ஃப்ரெண்டோட லைஃப் ஸ்பாயில் ஆயிடுச்சேங்கிற கவலையில் அப்படிலாம் பேசினேன். இப்போ தான் நீங்கள் யாருன்னு தெரிஞ்சிருச்சே. உங்களை விடவா அவளுக்கு ஒரு பெஸ்ட் ஹஸ்பண்ட் கிடச்சிட போகிறாரு. அதனால் நீங்கள் தாராளமாக என்னை நம்பலாம். என்ன நடந்தாலும் இனி நான் உங்கள் சைடு தான். தர்ஷினி அவசரமாக பதில் கூறினாள். Thanks Dharshini. இனிமே நீ சந்தனாவுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் ஃப்ரெண்டு தான். அதற்குள் சர் என்று ஒரு கார் அவர்களை இடிப்பது போல வர ஹரீஷின் பார்வை கூர்மையானது. அவன் இன்னும் வேகமாக தன்னுடைய காரை விலக்கி ஓட்டினான். அப்போது கரெக்டாக சிக்னல் விழ அந்த காரும் ஹரீஷ் காரின் பக்கத்திலேயே வந்து நின்றது. உள்ளே இருந்தவனை பார்த்த ஹரீஷ், அடச்சே, இந்த காமெடி பீஸா, நான் கூட என்னமோ நினச்சிட்டேன் என்று எரிச்சலுடன் முணுமுணுத்தான். அதற்குள், டே ஹரீஷ், நீதானா அது? ஆமா, நீ எப்படி இந்த மாதிரி ஒரு காரில்? சந்தனா வீட்டை விட்டு துரத்தி விட்டதும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் டிரைவராக வேலைக்கு சேர்ந்துட்டியா என்ன என்று நக்கலாக ஒரு குரல் ஒலிக்க திடுக்கிட்ட தர்ஷினி அது யார் என்ற கேள்வியுடன் திரும்பி பார்த்தாள். அங்கே பக்கத்துக்காரின் டிரைவர் சீட்டில் கார்த்திக் உட்கார்ந்திருந்தான். அவனுடைய முகத்தில் ஒரு ஏளனம் தெரிந்தது. நீ கூட தான் கார் ஓட்டிகிட்டு இருக்க, அப்ப நீயும் டிரைவர் வேலைக்கு சேர்ந்துட்டியா என்ன? பதிலுக்கு கிண்டலாக கேட்ட ஹரிஷ் அவனை கண்டுகொள்ளாமல் ரோட்டின் மீது கவனத்தை வைத்தான். சட்டென்று அவன் அப்படி பதிலடி கொடுப்பான் என்று எதிர்பார்க்காத கார்த்திக் திகைத்து போனான். ஏய், என்ன புதுசா வாயெல்லாம் நீளுது? அன்னைக்கு பார்ட்டியில் ஏதோ பண்ணி என் ஆளையே எனக்கு எதிராக திருப்பி விட்டுட்ட, அந்த தைரியத்தில் பேசுறியா? கார்த்திக் கோபமாக கத்த சுற்றிலும் நின்றிருந்த கூட்டம் திரும்பி பார்த்தது. உன்கிட்ட பேசுறதுக்கு தனியா தைரியம் வேற வரணுமா? அலட்சியமாக பதில் சொன்ன ஹரிஷ் அவன் முகத்தை திரும்பி கூட பார்க்கவில்லை. ஹரீஷுடைய இந்த ஆட்டிடியூட் கார்த்திக்கிற்கு ரொம்பவே புதிதாக இருந்தது. அவன் எப்போதுமே கார்த்திக்கை எதிர்த்து பேசுவான். ஆனால் இந்த அளவுக்கு கம்பீரமாக ஹரீஷை இப்போதுதான் அவன் முதல் முறையாக பார்க்கிறான். அன்றைக்கு வந்த நீரஜும் ஹரீஷ் யார் என்று சொல்லாததால் அவனுக்கு இன்னும் ஹரீஷின் உண்மையான ஐடென்டிட்டி தெரியவில்லை. ஹரீஷின் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த தர்ஷினியை பார்த்த கார்த்திக் ஒரு மாதிரி கேவலமாக சிரித்தான். ஹரீஷை பழிவாங்க ஒரு சந்தர்ப்பம் கிடைத்து விட்டதாக நினைத்தவன், ஆமா இது யாரு புதுசா? நீ வீட்டை விட்டு வெளியே போய் 1 வீக் கூட ஆகல, அதுக்குள்ள புது ஆளை பிடிச்சிட்டியா என்றான். தேவையில்லாம ஒரு பொண்ணை இதில் இழுக்காத, அழுத்தமான குரலில் சொன்னபடி திரும்பி அவனை முறைத்த ஹரீஷின் பார்வையில் தீ பொறி பறந்தது. பாரா, ஐயாவுக்கு ரோஷம்லாம் வருது. அதுவும் இந்த தடவை கொஞ்சம் வெயிட்டான பார்ட்டி போல. இந்த ஸ்போர்ட்ஸ் கார் கூட அந்த பொண்ணோட தானா? லாஸ்ட் 2 இயர்ஸாக சந்தனா உன்னை பார்த்துக்கிட்டா, இப்போ இந்த பொண்ணா?
ஆனாலும் உனக்கு எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா, உனக்குன்னே வந்து மாற்றாளுங்க, நமக்கெல்லாம் அந்த கொடுப்பனை இல்லை சொன்ன கார்த்திக்கின் குரலில் பொறாமை அப்பட்டமாக தெரிந்தது. தர்ஷினியின் அழகு அவன் கண்ணை உறுத்தியது. அவன் பேச்சை கேட்ட ஹரீஷின் முகம் இறுகியது. ஆரம்பத்தில் பொறுமையாக இருந்த ஹரீஷுக்கு நேரம் போக போக எரிச்சல் அதிகமானது. இன்னும் சிக்னல் போடாமல் இருக்க பல்லை கடித்தவன், இங்க பாரு கார்த்திக், இதோட நிறுத்திக்க, அதுதான் உனக்கு நல்லது. ஏதோ சிக்னலில் நின்றுட்டு இருக்கிறதுனால நானும் பொறுமையா இருக்கேன், அதுக்காக நீ பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்க நான் பழைய ஹரீஷ் கிடையாது என்று சொல்ல அந்த மரமண்டை கார்த்திக்குக்கு அப்போதும் புரியவில்லை. என்னடா உன் பேச்செல்லாம் ஒரு தினுசா இருக்கு, என்னால் கார்ல இருந்து இறங்கி வர முடியாதுங்கிற தைரியத்தில் பேசிட்டு இருக்கியா என்றவன் அதோடு நிறுத்தாமல், ஆமா உன் பக்கத்தில் இருக்கிற ஃபிகரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன், ஹே ஸ்வீட்டி, எப்படி இவனை மாதிரி ஆளெல்லாம் காரில் ஏத்துன என கார்த்திக் மறுபடியும் நக்கலாக பேச ஆரம்பித்தான். உனக்கு வாயில பதில் சொன்னா புரியாது என்ற ஹரிஷ் திரும்பி தர்ஷினியை பார்த்து, அதான் சார் கேட்குறாருல, அவன் ரொம்ப பெரிய ஆள் வேற, ஸோ நீ இறங்கி போய் அவர் கேட்குற கேள்விக்கு கரெக்டாக மரியாதையோட பதில் சொல்லிட்டு வா என ஹரிஷ் அந்த மரியாதை என்ற வார்த்தைக்கு அழுத்தம் கொடுத்து சொல்ல அதிலிருந்த உள்ளர்த்தத்தை தர்ஷினி புரிந்து கொண்டாள். அவ்வளவு நேரமும் ஹரிஷ் பதில் சொல்லி கொண்டிருந்ததால் அமைதியாக இருந்தவள் வேகமாக இறங்கி கார்த்திக்கின் கார் பக்கத்தில் போனாள். அவள் எதற்காக வருகிறாள் என்று தெரியாமல் கார்த்திக் பார்த்து கொண்டிருக்க அவன் பக்கத்தில் போன தர்ஷினி திரும்பி ஹரிஷை ஒரு முறை பார்த்தாள். ஹரிஷ் செய் என்பது போல கண்ணசைக்க அதன் பிறகு கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவள் கார்த்திக்கை ஓங்கி அறைந்திருந்தாள். பார்க்க லீன் பாடியாக இருந்தாலும் அவளுடைய அடி நல்ல ஃபோர்ஸுடன் தான் இருந்தது. கார்த்திக்கின் கன்னத்தில் அறை விழுந்த சத்தம் ஹரிஷின் காதுகளில் எதிரொலிக்க அவன் முகத்தில் ஒரு புன்னகை தோன்றியது. தர்ஷினி திடீரென்று வந்து அடித்ததை பார்த்து கார்த்திக்கின் பக்கத்தில் இருந்த பெண்ணும் ஷாக்கானாள். ஏய், என்ன பண்ணி வச்சிருக்க? இவர் யார் தெரியுமா? ஏஜே கம்பெனியோட முக்கியமான டைரக்டர். அந்த பெண் தர்ஷினியை பயமுறுத்தும் நோக்கத்துடன் சொன்னாள். யாரா இருந்தா என்ன, அவனுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு பொண்ணை பத்தி தப்பா பேசினா இதுதான் பதிலுக்கு கிடைக்கும். காரில் உட்கார்ந்திருந்த ஹரிஷ் அலட்சியமாக பதில் சொல்ல தர்ஷினியும் அதை ஆமோதிப்பது போல தலையசைத்தாள். என்னையவே அடிச்சிட்டியா? உன்னை என்ன செய்யறேன்னு மட்டும் பாரு. கார்த்திக் எரியும் கன்னத்தில் கை வைத்தபடி கோபத்துடன் சொன்னான். பார்க்க ரிச்சாக ஸ்டைலிஷாக இருந்த தர்ஷினி இப்படி ஒரு ரக்கட் கேர்ளாக இருப்பாள் என்று அவன் சுத்தமாக எதிர்பார்க்கவில்லை. அவனை பார்த்து கிண்டலாக சிரித்த தர்ஷினி, டேய் டயலாக்கா மாத்துங்கடா, இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இதையே சொல்லிக்கிட்டு இருப்பீங்க? எங்கள் பாஸோட கம்பேர் பண்ணும்போது நீ எல்லாம் ஒன்றுமே இல்லை என்றவள், என்ன பாஸ் நான் சொல்கிறது சரிதானே? திரும்பி ஹரிஷை பார்த்து கேட்டாள். ஹரிஷ் கட்டை விரலை உயர்த்தி காட்டி சிரிக்க தர்ஷினிக்கு தைரியம் ஜாஸ்தியானது. ராஜேஸ்வரன் குடும்பத்துடைய முக்கியமான வாரிசே தனக்கு சப்போர்ட்டாக இருக்கும்போது கார்த்திக் மாதிரியான சுண்டலிகளை பார்த்து அவள் ஏன் பயப்படப் போகிறாள்? என்னது பாஸா?
நம்ப முடியாமல் கேட்ட கார்த்திக்கிற்கு அவள் அடித்ததை விட இப்போதுதான் அதிர்ச்சி அதிகமாக இருந்தது. ஆனால் அவனுடைய கேள்வியை கண்டுகொள்ளாத தர்ஷினி மீண்டும் ஹரீஷுடைய காரில் வந்து ஏற அப்போது சரியாக கிரீன் சிக்னலும் விழுந்தது. கார்த்திக்கை திரும்பி ஒரு பார்வை பார்த்த ஹரீஷ் தன் ஷர்ட்டில் மாட்டியிருந்த பிராண்டட் கூலிங் கிளாஸை எடுத்து ஸ்டைலாக போட்டபடி காரை ஸ்டார்ட் செய்து அங்கிருந்து கிளம்பினான். அதற்கு நேர்மாறாக தன் காரை கூட ஸ்டார்ட் செய்ய மறந்து போய் கார்த்திக் அப்படியே உறைந்து போய் உட்கார்ந்திருந்தான். ஹரீஷுடைய அந்த கடைசி பார்வையும் அவன் ஸ்டைலாக கூலிங் கிளாஸை மாட்டியபடி ஸ்லோ மோஷனில் அந்த கார் நகர்ந்த விதமும் ஒரு மாஸ் ஹீரோவை பார்ப்பது போல இருந்தது. இப்படி ஒரு ஹரீஷை அவன் சத்தியமாக இதற்கு முன் பார்த்ததே இல்லை. அவன் திகைப்பில் ஆழ்ந்திருக்க பின்னால் இருந்து விடாமல் அடித்த ஹாரன் சத்தங்கள் தான் அவனை சுயநினைவுக்கு கொண்டு வந்தது. கார்த்திக், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பின்னாடி எல்லாரும் ஹார்ன் அடிச்சிட்டு இருக்காங்க, முதல்ல கார் எடுங்க. அந்த பெண்ணும் எரிச்சலுடன் சொல்ல கார்த்திக்கின் முகம் அவமானத்தில் சுருங்கியது. அப்போதும் அவனால் ஹரிஷ் உண்மையிலேயே பெரிய பணக்காரனாக இருப்பான் என்று யோசிக்க முடியவில்லை. அந்த பொண்ணு அவனை பாஸ்னு கூப்பிட்டா அப்படின்னா அவன் ஓட்டிட்டு வந்த கார் யாரோட தான் இருக்கும்? ஒருவேளை இந்த காரை சந்தனா தான் இவனுக்கு வாங்கி கொடுத்துருப்பாளோ? இதை வாங்கி கொடுக்குற அளவுக்கு அவளுக்கு ஏது காசு? நம்ம ஃபேமிலி பிஸ்னஸ் எதுல இருந்தாவது எடுத்திருப்பாளோ என்று யோசித்தவனுக்கு தியான மீடியாவில் அவளுக்கு கொடுக்கப்படும் முக்கியத்துவம் ஞாபகத்திற்கு வந்தது. நமக்கு தெரியாம ஏதோ ஒன்று நடக்குது, என்னன்னு கவனிக்கணும் என முடிவெடுத்தவன் தர்ஷினியிடம் அரைவாங்கிய கன்னத்தை தடவியபடியே அவசரமாக காரை எடுத்தான். அவனுடைய பக்கத்தில் இருந்த பெண் இப்போது அவனை பார்த்த பார்வையில் ஒரு மாற்றம் தெரிந்தது. அதே நேரத்தில் ஹரீஷின் அந்த ஸ்டைலான ஆட்டிடியூடை பார்த்த தர்ஷினியுமே வாவ் என்றபடி வாயை பிளந்தாள். இதுவரை அவள் பார்த்த ஹரீஷ் எத்தனை அவமானப்படுத்தினாலும் பதில் பேசாமல் அமைதியாக இருப்பான். ஆனால் இப்போது கார்த்திக் பேசியதற்கு தன்னை வைத்து அவன் பதிலடி கொடுத்த விதம் ஒரு வகையில் தர்ஷினிக்குமே திகைப்பாகத்தான் இருந்தது. இதுவரை அவள் பார்த்த ஹரீஷோடு இன்று அவள் பார்க்கும் ஹரீஷை ஒப்பிடும்போது அவன் அப்படியே வேறொருவனாக தெரிந்தான். இதுதான் ஹரீஷோட உண்மையான முகம் போல. அப்புறம் ஏன் இவ்வளோ நாளா அப்படி நடிச்சுக்கிட்டு இருந்தாரு? அது தெரியாம இத்தனை நாளாக நாம வேற ஏதேதோ பேசி வச்சிருக்கோம். நல்ல வேளை ஏதோ பெரிய மனசு பண்ணி அதெல்லாம் மன்னிச்சிட்டாரு என்று அந்த நேரத்திலும் தனக்குள் நிம்மதியாக உணர்ந்தாள். தர்ஷினியை டிராப் செய்துவிட்டு தன்னுடைய ஆபீஸிற்கு வந்த ஹரிஷ் சீட்டில் சாய்ந்து கண்ணை மூடினான். காலையிலிருந்து நடந்ததெல்லாம் அவன் கண்முன்னால் ஓடியது. இந்த அனுராதா பாட்டியும் திலகா அத்தையும் சந்தனா விஷயத்தில் எனக்கு எதிராக ஏதோ பிளான் பண்ணுறாங்கன்னு நல்லா தெரியுது. ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம நினச்ச வேலைகளை ஆரம்பிச்சிடணும் என்று நினைத்தவன் சந்தனாவுக்கு ஃபோன் செய்தான். ஹலோ ஹரி. சந்தனாவின் ஸ்வீட்டான வாய்ஸ் கேட்டதும் ஹரிஷின் முகத்தில் அவ்வளவு நேரம் இருந்த இறுக்கம் மறைந்தது. இல்லை, எமர்ஜென்சின்னு கிளம்பி போனியே, அதான் கால் பண்ணேன், மென்மையான குரலில் கேட்டான். அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை ஹரி, சின்ன இஷ்யூ தான், சால்வ் பண்ணிட்டேன். அப்புறம் நானே உனக்கு கால் பண்ணணும்னு நினச்சேன். நீ எப்படி திடீர்னு அங்கே வந்த? ஏதோ ஃப்ளாட் வாங்கணும்னு கேட்டேன்னு அந்த ஏஜென்ட் சொன்னாங்க. என்ன நடக்குது ஹரி?
அவள் கேள்வி மேல் கேள்வி கேட்க ஹரிஷ் ஒரு நிமிடம் என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் முழித்தான். திடீரென்று மூளைக்குள் பல்ப் எரிய, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல பேபி, வேலை தேட போறேன்னு. நான் ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு வேலை அமைஞ்சிருச்சு. என்னோட புது பாஸுக்கு தான் அங்கே ஃப்ளாட் பார்க்க வந்தேன். சரளமாக பொய் சொன்னான். ஒரு நிமிடம் மறுமுனையில் பேச்சே வராமல் அமைதியாக இருக்க, என்ன எதுவுமே பேச மாட்டேங்கிறா, ஒருவேளை நாம பொய் சொல்றோன்னு கண்டுபிடிச்சிட்டாலோ கூறிய தோரணை அவனிடம் வந்திருந்தது.
pocket FM ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.